அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை வணக்கம் சென்னையில் டிசம்பர் மூணாம் தேதி மற்றும் நாலாம் தேதியில் அதிகன மழை பொழிந்தது மழை வருவதற்கு முன்பாகவே இந்திய வானிலை ஆய்வு மையம் சென்னை மாநகரம் அதை ஒட்டியுள்ள புறநகர பகுதி சென்னை ஒட்டியுள்ள காஞ்சிபுரம் மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டம் இந்த பகுதியிலெல்லாம் அதிகன மழை பொழியும் என்று ஒரு வாரத்திற்கு முன்பாகவே தொலைக்காட்சியின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக இந்திய வாணி ஆய்வு மையம் தெரிவிக்கப்பட்டு விட்டது அரசுக்கும் அது தெரியும் இருந்தாலும் இந்த விடியா திமுக அரசு எவ்வித முன்னெச்சரிக்கையும் எடுக்காத காரணத்தினால் இந்த மிக்சாம் புயலால் அதிகன மழை பொழிந்து சென்னை மாநகரத்தில் இருக்கின்ற பல்வேறு சாலைகளில் அதிகமான தண்ணீர் தேங்கி மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர் சென்னை ஒட்டிய புறநகர் பகுதியிலும் மழை வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் அதோடு திருவள்ளூர் மாவட்டம் காஞ்சிபுரம் மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் அதிகனமழையால் விவசாயிகள் பயிர்கள் மழைநீர் மூழ்கி கடும் சேதத்திற்குள்ளாயிருக்கின்றது பருவமழை வருவதற்கு முன்பாகவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இந்த பாதிப்பை குறைத்திருக்கலாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு ஆண்டும் வடகிழக்கு பருவமழை துவங்குவதற்கு முன்பாகவே உயர் அதிகாரிகளுடைய ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்று அதற்கு ஏற்றவாறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்படும் அதோடு சென்னை மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் பதினைந்து மண்டலங்கள் இருக்கின்றன ஒவ்வொரு மண்டலத்திலும் பருவமழை துவங்குவதற்கு முன்பாக அணு வாய்ந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு அந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் தங்கள் ஒதுக்கப்பட்ட மண்டலத்திற்கு சென்று ஆலோசனை கூட்டத்தை நடத்தி அதன் மூலமாக அங்கங்கே இருக்கின்ற கோட்டங்களில் இருக்கின்ற கால்வாய்கள் படிநீர் கால்வாய்களை தூர்வாரி அடைப்புகளை நீக்கி தாழ்வான பகுதி எது என்பதை அறிந்து அங்கே அதிக குதிரை சக்தி கொண்ட ராட்சியத மின்மோட்டாரை வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் தயார் நிலையில் வைத்திருப்பார்கள் ஆனால் இந்த விடியா திமுக அரசு மாநில ஆய்வு மையம் எச்சரிக்கை கொடுத்தும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் கடுமையாக சென்னை மாநகர மக்களும் புறநகர் மக்களும் அங்கே சுற்றியுள்ள மாவட்ட மக்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டார்கள் மூன்று நாட்கள் நான்கு நான்கு நாட்கள் உணவு கிடைக்காத ஒரு சூழ்நிலை எல்லாம் ஏற்பட்டது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இப்படிப்பட்ட பேரிடர் காலத்தில் நாங்க உள்ள அம்மா உணவகத்தில் உணவை தயாரித்து அந்தந்த பகுதியிலேயே உடனுக்குடன் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவை வழங்கினோம் குடியீர் வழங்கப்பட்டது அவர்களுக்கு உடனடி எது தேவையோ அதை எல்லாம் கொடுத்தோம் அதோடு வானிலை ஆய்வு மையம் புயல் அல்லது வெள்ளம் வருகின்ற பொழுது தெரிவிக்கின்ற கருத்தை உடனடியாக மக்களுக்கு தெரிவித்தோம் முன்னெச்சரிக்கையாக பொதுமக்கள் தங்கள் ஒரு வாரத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள் வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும் அவர் குடும்பத்தில் ஏதாவது நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர்களுக்கு மருந்து மாத்திரை வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும் மெழுகு வைத்தி டார்ச் லைட் வைத்துக் கொள்ள வேண்டும் அதோடு குழந்தைகள் இருந்தால் பால் பவுடரோ அல்லது பாலோ வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும் ஆவணங்கள் இருந்தால் பத்திரப்படுத்திக் கொள்ள வேண்டும் பள்ளியில் படிக்கின்ற மாணவர் சிறுவர்களுடைய புத்தகத்தை எல்லாம் பத்திரமாக பாதுகாத்து வைத்துக் கொள்ள வேண்டும் தங்கள் உடைமைகள் எல்லாம் வெள்ளத்தில் பாதிக்காத அளவுக்கு பாதுகாத்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று முன்னெச்சரிக்கையாக நாங்கள் அறிவிப்பை தொலைக்காட்சியின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக தெரிவித்தோம் இதையெல்லாம் இந்த விடியா திமுக அரசு செயல்படுத்தாத காரணத்தினால் மக்களுக்கு தெரிவிக்காத காரணத்தினால் கனமழையால் கடுமையாக சென்னை மாநகர மக்கள் பாதிக்கப்பட்டார்கள் அதோடு தென் மாவட்டங்களில் கடந்த பதினேழாம் தேதி அதிக மழை பொழியும் என்று பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றே இந்திய வானிலை ஆய்வு மையம் தொலைக்காட்சி பத்திரிகை தெரிவிக்கப்பட்டு விட்டது திமுக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது அங்கேயும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை இதனால் தென் மாவட்டத்தில் உள்ள திருநெல்வேலி தூத்துக்குடி தென்காசி கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கின்ற மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள் அதுவும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தாமிரபரன் யாரு இந்த ஆற்றங்கரை ஓரமாக திருநெல்வேலி மாநகர மக்கள் வசிக்கின்றார்கள் கரையோர மக்கள் நிறைய பேர் வசிக்கின்றார்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தாழ்வான பகுதியில் வசிக்கின்ற மக்களை பத்திரமாக அழைத்துச் சென்று முகாமிலே தங்க வைத்திருந்தால் பல உயிர்கள் விலைமதிக்க முடியாத உயிர்களை காப்பாற்றிருக்கலாம் ஆனால் அதையும் செய்ய தவறிய அரசாங்கம் இந்த திமுக அரசாங்கம் அதோடு ஒரு லட்சம் கண்ணடி தண்ணீரை தாமரபரணி ஆற்றிலே திறந்துவிட்ட காரணத்தினால் பதினேழாம் தேதி அதிகனமழை புரிந்த காரணத்தினால் அனைத்து நீர்களும் தாமிரபரணிக்கு வந்து சேர்ந்து அதோடு இவர்கள் விடப்பட்ட ஒரு லட்சம் கண்ணடியும் சேர்ந்து சுமார் ரெண்டு லட்சம் கனடி தண்ணீர் தாமிரபரணி ஆற்றிலே கரை விருண்டு ஓடிய காரணத்தினால் கரையோரம் இருந்த தாழ்வான இருக்கின்ற வசித்த மக்கள் பல பேர் அந்த வெள்ளத்தில் அடித்து செல்லப்படுவதாக தகவல் கிடைத்துகின்றனர் பல பேர் வீடுகளை இழந்திருக்கின்றார்கள் உடைமைகளை இழந்திருக்கின்றார்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காததால் இந்த துயர சம்பவம் நடைபெற்றுள்ளது அதேபோல் தூத்துக்குடி மாவட்டத்திலும் தாமிரபரணி ஆற்றிலும் வந்த வெள்ளம் பல்வேறு கிராமங்களை சூழ்ந்து கிராமத்துக்கு போகின்ற சாலைகள் பாலங்கள் எல்லாம் துண்டிக்கப்பட்டுகின்றன வெள்ளம் சூழ்ந்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள் கால்நடைகள் பல வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டுகின்றன ஏரல் மற்றும் காயல் அதிக மழை ஒளிந்த காரணத்தினால் அங்கே கடும் சேதம் ஏற்பட்டுள்ளதாக தகவல் கொடுத்திருக்கிறது அதே உப்பளங்கள் எல்லாம் அங்கே இருந்த உப்புகள் எல்லாம் கரைந்து ஏண்டகி அதோடு பல்வேறு தொழிற்சாலைகள் வைக்கப்பட்ட அந்த மழை வெள்ளத்தால் சேதமடைந்திருப்பதாக பத்திரிகைகள் செய்திகள் வந்துள்ளன இந்த விடியா திமுக அரசு உரிய நேரத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இந்த அசம்பங்கள் எல்லாம் தவிர்த்திருக்கலாம் அதை இந்த அரசு செய்ய தவறிவிட்டது இதனால் மக்கள் படிக்கின்ற துன்பம் ஏராளம் அதோடு நான் பத்தொன்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆள் கூறுவதற்காக நான் தூத்துக்குடி சென்றேன் அதுவரை யாரும் அந்த தூத்துக்குடி பகுதிக்கு செல்லவே இல்லை போய் பார்க்கவே இல்லை ஆனால் அமைச்சர்கள் சென்றதாக பத்திரிகை ஊடகத்தில் வந்திருக்கிறது செய்தி ஆனால் பாதிக்கப்பட்ட இடங்களிலிருந்து எந்த ஒரு அமைச்சரும் எந்த ஒரு அதிகாரியும் போய் பார்க்கவே இல்லை ஒரு ஓடையில் அதிகமான தண்ணி சென்று கொண்டிருந்தது அந்த பகுதியில் போய் பார்வையிட்டது அந்த பகுதி மக்கள் எல்லாம் தெரிவித்தார்கள் இங்கே யாரும் வந்து பார்க்கவில்லை பதினேழு பதினெட்டு பத்தொன்பதாம் தேதி வரை எங்களுக்கு உணவு கூட கிடைக்கவில்லை இப்படிப்பட்ட நிலைமைதான் தான் தற்போது நிலவிக் கொண்டிருக்கின்றது என்று அவர்கள் சொன்ன கருத்து ஊடகத்திலையும் பத்திரிகையும் ஆனால் அரசுடைய செய்தி வக்கீல் ஓடை அந்த ஓடைக்கு ஏற்கனவே அண்ணா திராவிட முன்னேற்ற பொழுது ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலமாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு எண்பது சதவீத பணிகள் நிறைவு பெற்றிருந்தன ஆனால் அந்த விடியா திமுக அரசு ஆட்சிக்கு வந்தவுடன் அங்கு இருக்கின்ற திமுக கட்சியை சேர்ந்த வட்டச் செயலாளர்கள் மாமன்ற உறுப்பினர்கள் மேயர் அங்க இருக்கின்ற அமைச்சர்கள் கமிஷனுக்காக ஆசைப்பட்டு அந்த திட்டம் முழுமையாக நிறைவேறாமல் தடைபட்டது இவர்களால் மழை வெள்ளத்தால் அந்த பகுதி பாதிக்கப்பட்டது இவர்களால் ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு பகில் ஓடைக்கு ஒதுக்கப்பட்ட நிதி முழுமையாக செலவழித்திருந்தால் எஞ்சிய இருபது சதவீத நிறைவேற்றப்பட்டிருந்தால் அந்த பகுதியில் மக்கள் பாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டிருக்க மாட்டார்கள் அந்த குடியிருப்பு பகுதியிலே தண்ணீர் சூழ்ந்திருக்காது இதையெல்லாம் இந்த அரசு செய்யாத தவறு என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டப்படுகிறேன் அதோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களாக ஆட்சி இருக்கின்ற பொழுது கஜா புயல் வந்தது கடுமையாக பாதிக்கப்பட்டது இப்ப புயல் கனமழை பொழிந்தது ஆனால் அதிகமான காற்று வீசவில்லை இதனால் அதிகமான மரங்களோ மின்கம்பங்களோ சாயவில்லை ஆனால் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கடுமையான சேதம் வீடுகளெல்லாம் இடிந்து விட்டன காற்றில் பழுதாகிவிட்டது மின் நிலைகள் பழுதடைந்து விட்டது எங்கே பார்த்தாலும் மரங்கள் சாய்ந்து கிடந்தன கடலூர்ல மாவட்டத்துக்கு போகும்போது எங்கே பார்த்தாலும் மரம் சாய்ந்து கிடந்தது ஒரு சாலையிலிருந்து அடுத்த சாலைக்கு போக முடியல அப்படிப்பட்ட நிலைமையில் கூட போர்க்கால அடிப்படையில் வேகமாக துரிதமாக அரசு எந்திரங்களை விட்டு அந்த பணியை செய்த காரணத்தினால் அங்கே மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு கொண்டு வந்தோம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உணவுகளை கொடுத்தோம் தண்ணீர் கொடுத்தோம் பால் பாக்கெட் கொடுத்தோம் மக்கள் அந்த சிரமத்திலிருந்து மீட்டு எடுத்தோம் ஆனால் இன்றைய நிலம் வெறும் மழைதான் பொழிந்தது உரிய முறையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இதை தவிர்த்திருக்கலாம் அதில் வர்தா புயல் வந்தது வர்தா புயல் வருகின்ற பொழுது பதினாறு பதினேழு வந்தது கிட்டத்தட்ட லட்சம் மரங்கள் சாய்ந்து ரெண்டு லட்சம் மரங்களை அறுத்து குப்பையாக வெளியே வெளியேற்றிடும் மின்கம்பங்கள் அதிகமாக சாய்ந்து விட்டன ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு செல்ல முடியாத சூழ்நிலை ஒரு பக்கம் கனமழையால் அங்கங்கே தண்ணி தேங்கி நிற்கின்றது மறுபக்கம் புயலால் மரங்கள் சாய்ந்து மின்கம்பங்கள் சாய்ந்து வாகனங்கள் செல்ல முடியாத சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் கூட போர்க்கால அடிப்படையில் செயல்பட்டு அந்த மரங்களை எல்லாம் அகற்றி மின்கம்பங்கள் நெட்டு மின்சாரத்தை கொடுத்து மக்களுக்கு உணவுகள் தண்ணீரை கொடுத்து மக்கள் சிரமம் இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கிய அரசு அண்ணா திமுக அரசு அந்த காலகட்டத்தில் கூட இப்ப இருக்கின்ற திமுக கூட்டணியில் அங்க வைக்கின்ற கட்சிகள் ஒன்று கூட குரல் கொடுக்கல இப்ப குரல் கொடுக்கிறாங்க இந்த பேரிட சொல்றாங்க அப்பெல்லாம் இந்த கட்சி எங்க போச்சு தானே புயல் வந்தது கஜா புயல் வந்தது வர்தா புயல் வந்தது அப்பெல்லாம் கடுமையான சேதம் புயலால் புயல் காற்றால் பெரும் சேதம் மழையால் பெரும் சேதம் அப்பெல்லாம் திமுக கூட்டணியில் அங்கு வைக்கின்ற கட்சிகள் எந்த ஒரு வார்த்தையும் பேசவில்லை எந்த ஒரு கருத்தையும் சொல்லவில்லை திமுகவும் சொல்லவில்லை மக்கள் பாதிப்பு உள்ளாகின்ற பொழுது இந்த கட்சிகள் குறைகள் கொடுக்கவே இல்லை தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் எல்லா கட்சிகளுமே மக்களுக்கு சேவை செய்வதற்கு தான் கட்சி மக்கள் படுகின்ற துன்பத்தில் இருந்து அவளை விடுவிக்க வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு கட்சியும் விரும்பும் ஆனா திமுகவும் திமுக அங்கம் வைக்கின்ற கூட்டணி கட்சிகளும் ஆனா புயலையும் குரல் கொடுக்கல கஜா புயலையும் குரல் கொடுக்கல அதே போல இப்ப வர்தா புயலையும் குரல் கொடுக்கல ஆனா இப்ப மட்டும் குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க ஏன் தேர்தல் வருது தேர்தலை மையமாக வைத்து குரல் கொடுக்கிறார்கள் மக்களை மையமாக வைத்து கொடுக்கல மக்கள் படிக்கின்ற துன்பங்கள் விடுவிக்க வேண்டும் என்பதற்காக குரல் கொடுக்கல ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் இன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி மக்கள் படிக்கின்ற துன்பம் அந்த அவர்களுக்கு தேவையான நிவாரண உதவி வழங்கி அவர்களை மீட்டெடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலை இன்றைக்கு கூட மாநில அரசு திமுக அரசு முதலமைச்சர் மத்தியிலே நிதி கொடுக்க வேண்டும் நிதி கொடுக்க வேண்டும் என்றுதான் கேட்டுக் கொண்டிருக்கின்றார் ஓட்டு போட்ட மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் உங்களை தேர்ந்தெடுக்க மாட்டாள் தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்படக்கூடியவர்கள் தமிழ்நாட்டு மக்கள் அவர்களுக்கு என்ன வேண்டும் என்பதை புயல் வேகத்தில் போர்க்கால அடிப்படையில் மத்திய அரசு நிதி கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் மாநில அரசு நிதியிலிருந்து மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்து அவர்களை மீட்டெடுப்பதுதான் ஒரு நல்ல அரசுடைய கடமை ஆனால் இந்த அரசு வேண்டும் திட்டமிட்டு மத்திய அரசு மீது குறை சொல்லிக்கொண்டு மத்திய அரசு தமிழ்நாடு அரசு மீது குறை சொல்லிக்கொண்டு மக்களை பார்க்காமல் இருப்பது பாராமுகமாக இருப்பது கவலை அளிக்கிறது வேதனை அளிக்கிறது அதோடு மத்திய அரசாங்கமும் மாநிலத்தில் ஏற்படுகின்ற பேரிடர் காலத்தில் புயல் வந்தாலும் செல்லம் வந்தாலும் சொல்லி மக்கள் பாதிக்கப்பட்டால் உடனடியாக அதற்கு தேவையான நிதியை மத்திய அரசும் வழங்க வேண்டும் மத்திய அரசுக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது மாநில அரசுக்கும் பொறுப்பு இருக்கின்றது அந்த பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று மக்கள் எண்ணுகிறார்கள் அதை எதிர்கட்சி என்ற முறையிலே அதை நாங்கள் ஊடகத்தின் வாயிலாக தெரிவிக்கிறோம் அடியா திமுக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கல நான் ஏற்கனவே சொன்னேன் சிபிசிஐல இருந்து அந்த இன்னும் படலங்கள் எல்லாம் துறைய முகத்துவாரத்தில் அதிலிருந்து அப்படியே கடலில் பரவி அடிந்தது அதை உடனடியாக அகற்றிருக்க வேண்டும் அதை அகற்றாத காரணத்தில் அங்க இருக்கின்ற மீனவர்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டாங்க அப்பவே நம்முடைய மாசுபட்டுக்கு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அந்த கடற்கரை ஓரமாக இருக்கின்ற பகுதியில் ஆய்வு செஞ்சு இப்படிப்பட்ட சமூக நடைபெறாமல் தடுத்திருக்கலாம் இந்த அரசுடைய மெத்தனை போக்கின் காரணமாக அதை சரியான முறையில் செயல்படுத்தாத காரணத்தால் இன்றைக்கு மக்கள் கூட அறிக்கை விட்டுருக்காங்க நேற்று நடந்த அதிமுக மீட்டிங்கில் போடப்பட்ட தீர்மானங்கள் எல்லாமே பிஜேபிக்கு இங்கே எகென்ஸ்டாக இல்லை இது தெரியுது நம்ம அதிமுக பிஜேபி தொடர்பில் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆர் பாரதி சொல்லியிருக்காரு ஆர் எஸ் பாரதிக்காகவே கட்சி நடத்துறான்னு அதிமுக அவர் என்ன வேணா நினைப்பாரு அவர் கட்சிக்கு அவர் நினைச்சுக்கலாம் எங்க கட்சிக்கு அவர் ஒண்ணு பொதுச் செயலாளர் கிடையாது அவர் எங்க கட்சியில் இடம்பெறல எங்க கட்சியுடைய நிலைப்பாட்டை நாங்க பொதுக்குழுல தெரிவிக்கிறோம் செயற்கை பொதுக்குழு தெரிவிச்சிருக்கோம் என்ன கண்டுபிடிச்சிட்டாரு மிகப்பெரிய விஞ்ஞானி நாங்க எதை எதுக்கு வேணும்னு சொல்லுங்க இப்போ நிதி கொடுக்கல நிதி கொடுக்க வேணும் சொல்றோம் நிதி கொடுக்காது தவறுன்னு சொல்றோம் இதை விட என்ன சொல்லணும் இப்போ இருக்கிற என்ன பிரச்சனை தான் நாங்க சுட்டி காட்டுவோம் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை தான் சுட்டி காட்டுவோம் இவர்கள் எப்பொழுது பார்த்தாலும் அண்ணா திமுகவை குறை சொல்லுவதுதான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க ஏன்னா இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபி கட்சியுடன் கூட்டணி இல்லை என்று தெரிய அதுல இருந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டான் நீங்க ஏன் புலம்புற இது எங்க கட்சினுடைய உட்கட்சி பிரச்சனை நீங்க திமுகவெல்லாம் கூட்டணி வச்சிட்டு நாங்கள் ஏதாவது பேசுறோமா ஏன் காங்கிரஸோட கூட்டணி வச்சிருக்கீங்களே காங்கிரஸோட எப்படி கூட்டணி வச்சீங்க எமர்ஜென்சி போது விசா சட்டத்தில் எங்களை எல்லாம் கைது பண்ணாங்கன்னு இவர் ஜெயிலில் இருக்கிற மாதிரி ஆங்காங்க கண்காட்சியை வச்சு காட்டினார் அப்படிப்பட்ட கட்சியோட நீ கூட்டணி வச்சிருக்கிறியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பாரதிய ஜனதா கூட்டணி வச்சுங்க கூட்டணி வச்சது மட்டும் இல்ல பாரதிய ஜனதா ஆட்சி கண்ட பொழுது அந்த அமைச்சரவையில் அமைச்சரா இருந்தாங்களே இல்லையா அப்பெல்லாம் தெரியல கண்ணு போனா நீங்க என்ன கேள்வி கேட்கறீங்க இதா வீட்டு கேள்வி கேளுங்க அதோட ஒரு வருஷம் இல்லாத மந்திரியா முரசலி மாற வச்சாங்க அப்பெல்லாம் பிஜேபி தெரியாது கூட்டணி என்பது அந்தந்த அரசியல் சூழ்நிலைக்கு தக்கவாறு கட்சிகள் கூட்டணி அமைக்கும் அதுபோல நான் கூட்டணி அமைச்சு அப்ப கூட்டணியிலிருந்து வெளியில் வந்துட்டோம் இதுக்கு ஏன் விமர்சனம் பண்ணுவான தாக்கு பிடிக்க முடியல அவரனால ஏன்னா சிறுபான்மை ஓட்டுகளை சிறுபான்மை மக்களுடைய ஓட்டுகளை ஏமாற்றி வாங்கி கொண்டிருந்தாங்க அதுக்கு இப்ப முற்றுப்புள்ளி வச்சிட்டோம் அது அவர்களால் தாங்க முடியாத காரணத்தினால் இப்படி பிதற்றி பேசிக் கொண்டிருக்கிறார் என்னங்க வேக வேக நடந்து ஒரு வருஷம் முடிஞ்சிருக்கு அதான் திறமையற்ற ஏற்ற அரசாங்க நான் சொல்லிட்ட ஒரு பொம்மை முதலமைச்சர் ஆனா பிடிதா இருக்கும் பொம்மை முதலமைச்சர் ஆனா அரசாங்கம் இருக்கிற இருக்குிறதுனால இப்படிப்பட்ட சம்பவம் நடக்குது இதுக்கு உரிய முறை உரிய முறை நடவடிக்கை எடுக்காது அரசனுடைய செயலிழந்த கண்மையை செயலிழந்த தன்மையை இருந்த திமுக பாருங்க இந்த சமூக நீதிய பத்தி பேச இருந்தா சொல்லுங்க பார்க்கலாம் திமுக தொடர்ந்து வெற்றி பிடிட்டே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேர் தான் ஜெயிச்சாங்க அது ஒருத்தர் மதிமுக போயிட்டார் இருந்தார் அவர் கூட கடைசியில் போயிட்டார் எதிர்கட்சி கூட வர முடியல அந்த நிலையில தான் இருந்தாங்க வெற்றி பெறுவது என்பது தோல்வி பெறுவது என்பது அப்ப சூழ்நிலைக்கு தகவல் மாறி மாறி வரும் ஏன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்கள் கூட நாடாளுமன்ற தேர்தலில் தான் ஜெயிச்சோம் அதே சட்டமன்ற தேர்தலில் என்னுடைய கட்சி அறுபத்தி ஆறு இடங்களை வெற்றது

இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்படுகின்ற கூட்டணி நாற்பது இடத்திலும் வெற்றி பெறும் அவர் போறதுக்கு தயாராகிட்டாரு அதை மறைக்கிறதுக்காக பேசுறாரு ஏன்னா அவருடைய வழக்கு விரைவில் விரைவில் அந்த வழக்குல நிச்சயமா அவருக்கு தண்டனை கிடைப்பது உறுதி ஏன்னா அவர் குடும்பத்து மேலேயே நிறைய சொத்து வாங்கி வச்சிருக்காரு எனக்கு எல்லாமே தெரியும் அவர் மீது அவ்வளவுதான் பழியை சுமத்தி அவர் தப்பிக்க பார்க்கிறார் அது தப்பிக்கவே முடியாது என் மீது ஏற்கனவே ஆர் எஸ் பாரதி வழக்கு தொடர்ந்தார் என்னாச்சு என்ன நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றம் சொல்லி வழக்கு விசாரிக்க உயர்நீதிமன்றத்தில் வந்து வழக்கு வாபஸ் வாங்க சொன்னார் வழக்கு நடத்த வழக்க நான் நடத்தும் சொன்னேன் அப்ப நீதி அரசு சொன்னாரு வழக்கு போட்டவரே வழக்கு வாபஸ் பண்ண ஏன் நீங்க மாட்டேன் இல்ல நான் நடத்துறேன் நான் நிரபராதி நிரூபிக்கிறேன் நிரூபிச்சு காட்டினேன் உச்ச நீதிமன்றம் வரை போய் நிரூபிச்சு காட்டினேன் இவர்கள் ஒருத்தரா சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம் கிடையாது நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு அமைச்சருக்கு நீதிமன்றத்தின் மூலமாக தண்டனை அறிவிக்கப்பட்டு விட்டது இன்னும் பல அமைச்சர்கள் திராவிட முன்னேற்ற முன்வரிசையில இருக்கின்ற அமைச்சர்கள் சட்டமன்றத்துல முன்வரிசையிலே இருக்கின்ற அமைச்சர்கள் பல பேருக்கு காத்துக் கொண்டிருக்கின்றது அதோட பிடி ஓபிஎஸ் ஓபிஎஸ் சொல்றாரு அம்மாவுக்கு ரெண்டு கோடி கடன் கொடுத்தாரு என்னையா பெக்ககேடான விஷயம் இல்ல இவரு தான் விசுவாசி அம்மாவுக்கு மிகப்பெரிய விசுவாசிங்காரு நல்லா நல்லா சிந்திச்சு பாருங்க

ரெண்டு கோடி ரூபாய் அம்மாவுக்கு கடன் கொடுத்து சொல்றாரு எவ்வளவு ஒரு மோசமான வார்த்தை நல்லா செஞ்சிச்சு பாரு அது மட்டும் இல்ல கோடி நாயகனூர்ல அம்மா எண்பத்தி ஒன்பதுல ஓட்டி பொழுது அம்மா எதிர்த்து நிர்மலா வெண்ணிராடை நிர்மலா வெண்ணிராடை நிர்மலா அவர்கள் ஓட்டிட்டாங்க அம்மா எழுத்து ஓட்டிட்டாங்க அவருக்கு சீஃப் ஏஜெண்டா இருந்தவர் தான் இந்த ஓ பி அம்மாவுக்கு விசுவாசமா சிந்திச்சு பாருங்க நாங்களும் அப்படி இல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி சேலம் மாவட்டத்தில் அப்பொழுது மாவட்ட செயலர் இருந்தார் கண்ணன் அவர்கள் மாவட்ட செயலர் இருந்தார் அப்பொழுது அம்மாவுக்காக பேரவை ஆரம்பிச்சார் அப்பெல்லாம் நாங்கள் பேரவை ஆரம்பிச்சோம் அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அம்மாவுக்கு விசுவாசமாக இருக்கிறோம் அதனால தான் எனக்கு எண்பத்தி ஒன்பதுல எனக்கு சீட்டு கொடுத்து நீ வெற்றி பெற செஞ்சாங்க சேவலத்திற்கு நான் வெற்றி பெற்றோம் சொல்லு நான் பகிரங்கமா சொல்றேன்

எும்பு ஏராப்பழம் ஓட்டு மாதிரி இதெல்லாம் பத்திரிக்கை உங்களுக்கு தெரியாதா அது மட்டும் இல்ல பல வழக்குகள் அவர் இருக்காரு பல வழக்குகள் அவர் சந்திச்சிட்டு இருக்காரு அவர் விரைவில் பல வழக்கு ஒரு வழக்கு போறது நிச்சயம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஓபிசி எவராலையும் அழிக்க முடியாது நாங்கள்லாம் இந்த இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு இன்று வரை பிரபலம் இந்த இயக்கத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம் சுமார் ஐம்பது ஆண்டு காலம் இயக்கத்துக்கு உழைத்துக் கொண்டிருக்கின்றோம் என்னை போல் இங்கே கட்சிக்காக உழைக்கின்றவர்கள் கட்சியை நேசிக்கக்கூடியவர்கள் அப்படி இருக்கின்ற காரணத்தினால்தான் இவர்கள் எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் உடைக்க முடியலை திமுக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிரியாக இருக்கின்ற பொன்மணச்சம்பல் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் தீயசக்தி திமுக என்று சொல்லிக் சொல்லிக்கொண்டிருந்தார் அந்த கட்சியோடு இவர் துரோகி ஓ பி சூட்டணி சேர்ந்து கொண்டு எங்களை வேண்டும் என்ற திட்டமிட்டு ஒரு பொய்யான செய்தி சொல்லி மக்களுக்கு ஏமாற்ற பாய்க்கிறார் ஒருபோதும் நடக்காது உண்மைதான் எப்பொழுது தர்மம் தான் இதெல்லாம் நீதிமன்றத்தில் சொல்லியாச்சு நீதிமன்றத்தில் சொல்ல வேண்டிய கருத்தெல்லாம் சொல்ல முடியாது ஏற்கனவே நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டது தேர்தல் ஆணையத்தில் சொல்லப்பட்டது அவள் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு அதை படிச்சு பாருங்க அதே போல இன்றைய தினம் விடியா திமுக அரசு கொரோனா காலத்துல சிறு குறு நடுத்தர தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டது மெல்ல மெல்ல அந்த தொழில் இயல்பு நிலைமைக்கு திரும்பிக் நேரத்துல இந்த விடியா திமுக அரசு கடுமையான மின்கட்டத்தை உயர்த்தி விட்டது இதனால் இந்த சிறு குறு நடுத்தர தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டது நான் ஏற்கனவே அறிக்கை வெளியிட்டு இருக்கிறேன் சட்டமன்றத்திலையும் பேசினேன் ஆனால் இந்த விடியா திமுக அரசு இல்லை இன்றைக்கு இந்தியாவிலேயே சிறு தொழில் அதிகம் உள்ள மாநிலம் தமிழ்நாடு தான் அதில் பணிபுரிகின்ற தொழிலாளர்களும் அதிகம்தான் அவர்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள் அதை இந்த அரசு வந்து அலட்சியப்படுத்துகிறது அதை கண்டித்து அதை கண்டித்து இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் இந்த சிறு குறு நடுத்தர தொழில் செய்கின்ற நிறுவனத்தினர் தொழிலாளர்கள் இன்றைக்கு மனித சங்கிலி போராட்டம் நடத்திக் கொண்டிருக்கின்றார்கள் இனியாவது விடியா திமுக அரசு தூக்கத்திலிருந்து விழிந்து இந்த சாதாரண சிறு குறு நடுத்தர சொல்கின்ற அந்த மக்களுடைய கோரிக்கை ஏற்று மின்கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்று ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகை கேட்டுக் கொள்கின்றேன் அனைத்து ஊடக நபர்களுக்கும் பத்திரிகை நன்றி